அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, அன்பார்ந்த பெரியோர்களே, இளைஞர்களே, தாய்மார்களே, ஜாக்கிர் நாயக்கத்தை பற்றி ரஹமத்துல்லா அலைஹின்னு இருக்காது அந்த அளவுக்கு இமாம்களை. அதே நேரத்தில் இப்னு தைமியாவா இருந்தா இமாம் இப்னு தைமியா இப்னு அப்துல் வஹாபா மதிக்கிறாரு, நம்ம இமாம்களை அவமரியாதை செய்யறாரு, வசீலா ஷஃபாஅத்தி இது போன்ற விஷயங்களை எல்லாம் அவர் மறுக்கிறாரு. அந்த வகையில எந்த அளவுக்குன்னு சொன்னா, லக்னோல இருக்கக்கூடிய ஃபத்வா கமிட்டி ஜாகிர் நாயக் இஸ்லாம்ங்கிற அந்த வட்டத்திலிருந்து வெளியேறிவிட்டார், வெளிப்படையா சொல்றதா இருந்தா முர்த்தத் ஆகிவிட்டார் என்று ஃபத்வா கொடுத்திருக்கிறாங்க. அந்த ஃபத்வா காப்பியெல்லாம் நான் கொண்டு வந்திருக்கிறேன். அதே போல அவரை பற்றி பல்வேறு அறிஞர்களும் பல்வேறு அமைப்புகளும் என்ன கருத்து சொல்லியிருக்கிறாங்க, ஆங்கிலத்திலையும் ஹிந்திலையும் உள்ள அந்த படிவங்கள் எல்லாம் போட்டோ காப்பி என்கிட்ட இருந்துகிட்டு இருக்கு. ஏன் இந்த அளவுக்கு இவர் முர்த்தத்துங்கிற அளவுக்கெல்லாம் ஹுக்கும் கொடுக்கணும்னு கேட்டா, அவர் தன்னுடைய பேச்சில இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தாழ்த்தியும் யசீதை உயர்த்தியும் பேசியிருக்கிறார். அப்படி அவர் பேசின பேச்சுக்கள் எல்லாம் சீடியாக நம்மகிட்ட இருக்குது. அதே நான் இலங்கை இப்ப கொண்டு வந்திருக்கிறேன். இந்த கல்முனையில எல்லாம் அந்த ஒரு செட்டு கொடுத்திருக்கிறேன், இங்கே ஒரு செட்டு நான் வச்சிருக்கிறேன். இஸ்லாத்திற்கு எதிராக, சுன்ன ஜமாத்து கொள்கைக்கு எதிராக அவர் என்னென்ன கருத்து பேசியிருக்கிறாரு அப்படின்னு அந்த பல இடங்கள்ல பேசியிருக்கிறார்ல, அதை ஒரு தொகுப்பாக ஒரு சீடிக்குள்ள வச்சு நான் கொண்டு வந்திருக்கிறேன். அதே போல அவர் ஃபீஸ் நடத்துவாரு. பொதுமக்கள் நல்லதானே செய்யறாங்க, இஸ்லாமிய கண்காட்சி தானேன்னு பார்க்க போவாங்க. அங்க போனாக்கா ஓதி பார்க்கறது கூடான்னு இருக்கும், அது கூடான்னு இருக்கும், மதப்பு தேவையில்லைன்னு இருக்கும். பொதுவாக இஸ்லாத்தை தெரிஞ்சு கொள்ளலாம்னு போற மக்கள் இதையெல்லாம் பார்த்துட்டு பாதை மாறி போற ஒரு அபாயம் ஏற்பட்டது. உடனே நாங்க என்ன செஞ்சோம், எப்பவுமே சிட்டிக்குள்ள தான் நடத்துவாங்க. போன வருஷம் அப்படிதான் ஒரு ஸ்கூல்ல தான் அனுமதி வாங்கியிருந்தாங்க, பெர்மிஷன் நடத்துறதுக்கு. உடனே சுன்ன ஜமாத் ஐக்கிய பேரவை சார்ந்த நம்முடைய இளைஞர்கள் எல்லாம் இதுல மும்முரமா ஈடுபட்டு போலீஸ் கமிஷனரையும் அதே போல ஸ்கூல் சம்பந்தப்பட்ட நிர்வாகிகள்லாம் சந்திச்சு, இதுக்கு நீங்க பெர்மிஷன் கொடுக்க கூடாது, நீங்க கொடுத்தா அது வாபஸ் வாங்கிடணும், நடத்தக்கூட மாட்டோம் அப்படின்னு சொல்லி மினிஸ்டர் லெவலுக்கு போனோம். கடைசியில ஒரு வாக்குறுதி வழங்கினாங்க. எந்த அளவுக்கு நடக்கும் எங்களுக்கு சந்தேகம் வந்த உடனே நாங்க ஒரு ஆர்ப்பாட்டமே நடத்திட்டோம். பஸ் மறியல் பண்ணிட்டோம். ஒரு இடத்துல பஸ் இங்கிட்டு நிக்குது, அங்க நிக்குது, எல்லா அதிகாரம் வர்றாங்க. இவங்க வந்து இஸ்லாத்துக்கு எதிரானவர், இங்க இந்த ஸ்கூலுக்கு அனுமதி கொடுக்க கூடாது அப்படின்னு ஒண்ணு அதிகாரிகள்லாம் உங்க கோரிக்கை நிறைவேற்றப்பட்டு கலைஞருங்க. நாங்க அப்பதான் கலைஞ்சோம். அதே போல அவங்க அனுமதி கொடுத்த அனுமதியை வாபஸ் வாங்கிட்டாங்க. அவுட் ஆஃப் சிட்டி, மெட்ராஸை விட்டும் தள்ளி புறநகர்ல தான் போட்டாங்க. அதனால மதிப்பில்லாம போச்சு. ஏன்னா சிட்டில இருந்தாலும் யாரும் போய் பார்க்க போறது இல்லைங்க. அந்த அளவுக்கு நான் எதிர்ப்பு நடத்தணும். அதனால ஜாக்கிர் நாயக் வந்து அவர் பிற மதத்தினுடைய வேதங்களை ஆய்வு செய்கிறார், அதற்குண்டான ஞானம் இருக்குன்னு சொன்னா அதோட அவர் நிறுத்திக்கணும், அது வரைக்கும் தான். ஆனா மற்ற தேவை இல்லாம அவர் ஒரு ஆலிமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது குர்ஆனிலும் ஹதீஸையும் எப்படி மூக்க நுழைக்கிறாரு? அந்த இமாம் சொன்ன சரியில்லை, இந்த கொள்கை சரியில்லை, சுன்ன ஜமாத் கொள்கை எப்படி அவர் சொல்லலாம்? அந்த தகுதியே அவருக்கு இல்லை. ஒரு சாதாரண பாமர் அவரு, இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கு. ஒரு ஆளு குர்ஆனையும் ஹதீஸையும் ஆய்வு செய்வதற்கு இங்கிலீஷ் நாலேஜ் போதுமா? அப்படி பார்த்தா யகூதி நசாராக்கெல்லாம் இப்படித்தானே கிளம்புனாங்க. அதனால இவருடைய பேச்சு அது இந்த மத ஆய்வு அடிப்படையான பேச்சு கேட்கலாமாண்டா அதையும் கூட தவிர்த்து விட வேண்டும். ஏன்னா அதை கேட்கும் பொழுது தானே விஷத்தை கக்குவாங்க. அசமா பேசிட்டே வரும்போது இடையில ஒரு வாசகம் விஷம் வரும். அப்ப ஒரு பானை பாலில ஒரே ஒரு துளி விஷத்தை கலந்துட்டாலும் ஆபத்து தானே. அதனால அவருடைய பேச்சை அறவே நீங்கள் புறக்கணிங்கள், அதுதான் நல்லது.